அன்பினால் என்னை ஆதரித்து செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைவதற்குரிய இலக்கண பாக்களையும் தந்து எனக்கு தொடர்ந்து அருள் புரிந்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து ஆதரித்து வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 270வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 271வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம், பரசுராமன் காலம். கதிரவனின் ஆற்றல் போல் உமது வீரம் சிறப்படையவும் உலகம் உம்மால் நலமுறவும் வாழ்த்துகிறேன் என்று ராமனை பரசுராமன் வாழ்த்துதல். பாடல் எண் 271. ஏற்புடை நின் மாவீரம் எழு கதிர் போல் எழும்பட்டும், நேற்று வரை நீங்கா என் நெஞ்சின் நோய் மழுங்கட்டும், ஆற்றும் நின் பணி செழித்தே அவனியுமே செழிக்கட்டும், போற்றும் வாழ்வு அமையட்டும், புவி உம்மால் தழைக்கட்டும். இதுவே அந்த 271வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். ஏற்புடை நின் மாவீரம் எழுகதிர் போல் எழும்பட்டும் என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். பரசுராமன் ராமனை புகழ்ந்து வாழ்த்தி பேசினான். அனைவரும் ஏற்றுக்கொள்ளத்தக்க அளவில் பொருத்தமும் தகுதியும் மிகுந்த பெருமை மிக்க உமது வீரமானது நன்மைகளை வழங்க உலகில் நாளும் எழும் கதிரவன் போலவே நல்ல நோக்கத்துடனும் ஆற்றல் பெற்று எழும் கதிரவன் போல் ஆற்றலுடனும் நாள்தோறும் கிளர்ந்து எழும்பட்டும். அவ்வாறாக எழும் உமது கதிரவ ஆற்றலால் உலகம் நன்மைகளை அடையட்டும். நேற்று வரை நீங்கா என் நெஞ்சின் நோய் மழுங்கட்டும். உம்மை காண்பதற்கு முன்பு வரை என்னுடைய உள்ளத்தின் உள்ளே நெஞ்சின் நோய் போலவே நீங்காமல் இருந்து வந்த எனது உள்ளத்து நோய்களான ஆணவம், அழுக்காறு போன்றவை யாவும் மறைந்து முழுதாக என்னை விட்டு நீங்கட்டும். ஆற்றும் நின் பணி செழித்தே அவனியுமே செழிக்கட்டும். உலகின் நன்மைக்காக நீவிர் ஆற்ற வேண்டிய பணிகள் யாவும் மிகவும் சிறப்புற எந்த ஒரு தங்கு தடங்கலும் இன்றி நடைபெறுவதன் மூலமாக அப்பணிகளும் செழித்து அதன் வாயிலாக இந்த உலகம் மிகவும் செழிப்படைந்து சிறக்கட்டும். போற்றும் வாழ்வு அமையட்டும், புவி உம்மால் தழைக்கட்டும். அவ்வாறு உம்மால் இவ்வுலகம் செழிப்படைந்து சிறப்பதன் மூலமாக மிகவும் போற்றி பாராட்டத்தக்க சிறந்த வாழ்வினை இவ்வுலகம் அடைந்து மகிழட்டும். அவ்வாறு உம்மால் உலகம் மகிழ்ச்சியடைந்து அதன் மூலம் உலகில் அனைத்து இன்பமும் பல்கி பெருகி உயிர்களும் அவ்வாறே மகிழ்ச்சியால் நிறைவடைந்து உலகம் முழுமையான இன்பத்தை உம்மால் காணட்டும் என்று வாழ்த்தினான். இதுவே அந்த 271வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 272வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.